natrinai padal. குறிஞ்சி பிரிவு இன்னாதே பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை வரைவு கடாயது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகன். மலை அயர் கலித்தமை ஆர் ஏனல். துணையின் தீர்ந்த கடுங்கண் யானை. அணையக் கண்ட அம் குடி குறவர். கணையர் கிணையர் கை புனை கவணர். விளியர் புறக்குடி ஆர்க்கும் நாட். பழகிய பகையும் பிரிவு இன்னாதே. முகை ஏர் இலங்கு எயிற்று இன் நகை மடந்தை. சுடர் புரை திரு நுதல் பசப்பு. தொடர்பு யாங்கு விட்டனை நோகோ யானே. மலைப்பக்கத்து முளைத்துத் தழைத்த கரிய நிறமுடைய தினைப்புனத்தை தின்னக் கருதித் தன் பிடியை விட்டு நீங்கிய கொடிய களிற்று யானை வந்து புகுந்ததை நோக்கிய அழகிய குடியிலுள்ள குறவர் கணையுடையவரும் கிணைப்பறையுடையவரும் கை விரலிலே கோத்த கவணுடையவரும் கூவிப் பேரிரைச்சலிடுபவருமாகிக் குடியிருப்பின் புறமெல்லாம் சென்று ஆரவாரித்துச் சூழும் மலைநாடனே, பழகிய பகையும் பிரிவு இன்னாது. பழகியிருந்த பகைவராயினாரும் அருகிலிருந்து பிரிவரென்றால் அப்பிரிவுதான் முன்பு பழகினார்க்கு இன்னாமையைத் தருவதொன்றாகுமன்றோ? அங்ஙனமாக நின்னை இன்றியமையாத முல்லை யரும்பு போன்ற இலங்கிய எயிற்றையும் இனிய நகையையுமுடைய மடந்தையினது சுடர் போன்ற ஒளியையுடைய அழகிய நெற்றியிலே பசலையூறுமாறு நீ அவளது தொடர்ச்சியை எவ்வண்ணம் கைவிட்டனை? இதனைக் கருதியே யான் வருந்தா நின்றேன் காண். natrinai padal தலைவன் ஒருவன் தலைவியைப் பிரிந்து சென்றதால் ஏற்படும் விளைவுகளைக் கூறுகிறது. மலைப்பகுதியில் யானைகள் தினைப்புனத்தை அழிக்க வரும்போது குறவர்கள் பலவித கருவிகளுடன் ஆரவாரம் செய்து விரட்டுகின்றனர். அதுபோல பழகிய பகை கூட பிரிவைத் தரும்போது துன்பமாக இருக்கும். முல்லை அரும்பு போன்ற பற்களையும் ஒளி பொருந்திய நெற்றியையும் உடைய தலைவியைப் பிரிந்து சென்றதால் அவளது நெற்றியில் பசலை படர்ந்துள்ளது. தலைவனின் இந்த செயலை நினைத்து தலைவி வருந்துவதாக பாடல் கூறுகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.